Hi hi friends, welcome to my channel. சரியான மழையாக இருக்குது. முப்பதாம் நம்பர் ரோட்டில் போய்கிட்டு இருக்கேன். ஹெவி ரெயினாக இருக்குது. செம்ம மழை உண்மையிலேயே. இதுதான் லாஸ்ட் மழைன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வெயில் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, நல்லாருக்கு தான் தெரியும். பார்க்குறீங்களா? சரியான மழையாக இருக்குது. ஒரு நிமிஷம் பாருங்கள். நல்ல மழை, சரியான மழையாக இருக்குது. நல்லா ஹெவியாக அடிக்குது. அது வந்து முப்பதாம் நம்பர் ரோடு சிட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். பாருங்க எவ்வளோ தண்ணின்ட்டு. எப்பயாவது கொஞ்சம் லைட்டாக குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடிலாம் சரியான மழை, ஹெவியான மழையாக இருந்துச்சு. அநேகமாக வந்து இதான் லாஸ்ட்டு மழைன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் மழை குறை இது இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வெயில் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு தான் அந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. வெயில் ஸ்டார்ட் ஆகிரும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில. அப்படியே பாருங்கள், நல்ல மழை. முப்பதாம் நம்பர் ரோடு, கேபிடிசி பஸ் ஸ்டாப்லாம் நிற்கி. Okay friends, okay bye.